ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sabariandfamily. நீங்களும் Sabariandfamilyல ஒருத்தரா வரணும்னு நினைக்கிறீங்களா? மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய ரெசிபி என்னன்னு பாத்தீங்கன்னா ரோட்டுக்கடை மசாலா. இதை வந்து சிம்பிளா எப்படி பண்ணலாம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்றதுக்கு நான் ஒரு 200 ml அளவுக்கு கப் இருக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு கடலை எடுத்து ஊற வச்சிருக்கேன். இதை வந்து ஓவர் நைட் ஊற வைக்கணும். அப்படி இல்லைன்னா 8 ஹவர்ஸ் கண்டிப்பா ஊறணும். அப்பதான் கரெக்டா இருக்கும். இப்போ நம்ம இதை வேக வைக்கிறதுக்காக குக்கர்ல ஆட் பண்ணிக்கலாம். குக்கர்ல ஆட் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வந்து ஓரளவுக்கு வச்சுக்கோங்க, ரொம்ப அதிகமா வைக்க வேண்டாம். ஏன்னா நம்ம இந்த தண்ணியை வந்து இந்த மசாலாவுக்கு யூஸ் பண்ண போறோம். ரொம்ப அதிகமா இருந்துச்சுன்னா வேஸ்டா போயிடும். அதனால தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை ஒரு 6 விசில் வச்சுக்கோங்க. 6 விசில் வைக்கும் போது நமக்கு கரெக்டா அந்த தோல் பிரிஞ்சு வந்து நம்ம கரெக்டா இருக்கும். இந்த 6 விசிலுங்கும் போது நல்லா கை வச்சு நசுக்கும் போது நல்லா நசுங்கிரும். அந்த அளவுக்கு கடலை வந்திருக்கும். இப்ப நம்ம அடுப்புல வச்சாச்சு. ஒரு 6 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம இதுக்கு தேவையான மசாலாலாம் அரைச்சு எடுக்கணும். அதுக்காக தேவையான பொருட்கள் எடுத்துக்கலாம். ஒரு பெரிய, எனக்கு வந்து வெங்காயம் ரொம்ப பெருசா இருந்ததுனால 1 எடுத்திருக்கேன். நீங்க மீடியம் சைஸா இருந்தா 2 எடுத்துக்கோங்க. அதே மாதிரி 2 மீடியம் சைஸ் நல்ல பழுத்த தக்காளி பழமா 2 தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு இஞ்சி எடுத்து தோல் நீக்கி சேர்த்துக்கிறேன். கூடவே 6 பல் பூண்டு. இந்த பூண்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸா இருக்கும். நமக்கு பட்டாணியில வந்து வாயுத்தன்மை அதிகமா இருக்கிறதுனால நம்ம வந்து இஞ்சி பூண்டு கொஞ்சம் அதிகமாவே சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 2 சின்ன துண்டு பட்டை, ஒரு 15 நல்ல மிளகு. இவ்வளோ ஜீரணத்தன்மைக்காக நல்ல மிளகு சேர்த்திருக்கோம். இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இப்படியே நீங்க நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. நான் அதை சேர்க்கறத வந்து வீடியோ காமிக்க முடியல எனக்கு. இது எல்லாத்தையுமே தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நல்லா வந்து பேஸ்டாவே அரைச்சிக்கோங்க. கொர கொரன்னு வேண்டாம், பேஸ்டாவே அரைச்சிக்கோங்க. இப்போ இது செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்புல வச்சுக்கலாம். நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு எண்ணெய், ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊத்திக்கோங்க. இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இந்த பேஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம் நம்ம. இந்த கன்சிஸ்டன்சி அரைச்சா போதும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயில வேற எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஏன்னா நம்ம எல்லாமே பெருஞ்சீரகமா இருக்கட்டும், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே அரைச்சிட்டோம். நம்ம முழுசா சேர்த்தோம்னு சொன்னா நம்ம அந்த மசாலா சாப்பிடும்போது அது வாயில கடிபட்டுச்சுன்னா சாப்பிடுற மூடே போயிடும் நமக்கு. அதனால வந்து நமக்கு எல்லாமே அரைச்சு சேர்த்துட்டோம். இதனால நமக்கு இதுல ஒரு பொடி பொருள் கூட வேஸ்டா போகாது. எல்லாமே நமக்கு உடம்புக்குள்ள போயிடும். குழந்தைங்களும் எதையுமே இதுல வேஸ்ட் எடுத்து போட மாட்டாங்க. இப்போ எண்ணெய் கூட மிக்ஸ் ஆகுற மாதிரி இந்த மசாலா எல்லாத்தையுமே வந்து நம்ம அரைச்சு வச்சிருக்கக்கூடிய பேஸ்ட்டை நல்லா சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இதுக்கு கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி பட்டாணிக்கு உப்பு சேர்த்துருக்கோம், அதனால பார்த்து இங்க சேர்த்துக்கோங்க. பட்டாணியில இருக்கிற தண்ணி எல்லாமே இங்க ஆட் பண்ண போறோம். அதனால அதை அட்ஜஸ்ட் பண்ணி மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வந்து மிக்ஸ் ஆகி இது வந்து கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். இதோட பச்சை வாடை எல்லாமே போகணும் நமக்கு, அதனால நல்லா வந்து கொதிக்கணும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குக்கர்ல வேக வச்ச கடலையை வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் தோல் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. நான் உங்களுக்கு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்ட்டு. எல்லாமே வந்து நல்லா கையில இப்ப எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா நல்லா வந்து குழைவா வேகிற அளவுக்கு வந்திருக்கு நமக்கு. பாதி வந்து முழு கடலையா இருக்கு, பாதி வந்து நல்லா குழஞ்சு போயிருக்கு. இந்த டைம்ல நீங்க ஒரு ஸ்மாஷர் வச்சு, ஸ்மாஷர் இல்லைன்னா ஒரு ஸ்ட்ராங்கான குழிக்கரண்டி வச்சு, இல்ல ஒரு டம்ளர் கூட வச்சு நல்லா அமுக்கி விட்டுக்கோங்க. அப்போ வந்து ஃபுல் கடலையும் வந்து ஸ்மாஷ் ஆகக்கூடாது, பாதி வந்து ஸ்மாஷ் ஆயிருக்கணும், பாதி வந்து மிக்ஸ் ஆகுற மாதிரி இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் செஞ்சு வச்சிருக்கேன். நமக்கு அது வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டி கன்சிஸ்டன்சி கொடுக்கும் நமக்கு இந்த மசாலாவுக்கு. பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. மிக்சியில போட்டு தயவு செஞ்சு அரைச்சிடாதீங்க, குழா குழப்பாயிரும், டேஸ்ட் நல்லாவே இருக்காது. இப்போ நமக்கு நல்லா வந்து மசாலா கொதிச்சிட்டு இருக்கு. இதுல உள்ள எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்ப நம்ம அரைச்சு சேர்க்கும் போது நல்லா தெறிக்கும், கொஞ்சம் பார்த்து செஞ்சுக்கோங்க. இப்ப பாருங்க நமக்கு நல்லா எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைம்ல நான் என்ன செய்யறேன்னு பாத்தீங்கன்னா நமக்கு மசாலா தூளை ஆட் பண்ணிக்கலாம். அதாவது மல்லி, மிளகாத்தூள், மஞ்சள் தூள் இந்த மூணையும் சேர்த்துக்கலாம். நான் என்னெல்லாம் சேர்க்கிறேன்னு பாத்தீங்கன்னா ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இது எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு கெட்டி எதுவுமே இல்லாம நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலா எல்லாமே நம்ம பச்சையா சேர்த்துருக்கலாம். இதோட பச்சை வடை போற அளவுக்கு நமக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். நம்ம கடையில வாங்கும்போது பாத்தீங்கன்னா இதுல அஜினமோட்டோ சேர்ப்பாங்க, அந்த கெட்டித்தன்மைக்காக கார்ன்ஃபிளவர் மாவை கரைச்சி ஊத்திருப்பாங்க. நம்ம அந்த மாதிரி எதுவுமே இல்லாம ஃப்ரெஷ்ஷா வீட்லயே சூப்பரா டேஸ்டியா ஹெல்தியா நம்ம இந்த ரெசிபி பண்ணியிருக்கோம். நம்ம இதை வச்சு ஒரு மசாலா கடை கூட ஈவினிங் டைம்ல ஆரம்பிக்கலாம். அந்த அளவுக்கு கரெக்டான பெர்ஃபெக்டான ஒரு ரெசிபி இது. நல்லா சம்பாதிக்கலாம் எல்லாம் பண்ணீங்கன்னு சொன்னா. வீட்டிலே நம்ம ஹெல்தியா பண்ணும்போது கண்டிப்பா வந்து கஸ்டமர்ஸ் உங்களை தேடி வருவாங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த வாய்ப்புகள் கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னா ஈவினிங் டைம்ல இந்த மாதிரி ரோட்டுக்கடை சுண்டல் மசாலா சேல்ஸ் பண்ணி கூட நீங்க வந்து உங்களை பிசினஸை வந்து நீங்க டெவலப் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை எல்லாமே நமக்கு போயிடுச்சு. எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நம்ம கடைஞ்சி வச்சிருக்கக்கூடிய பட்டாணியை ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிட்டு இந்த மசாலாவும் பட்டாணியும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இது கொதிச்சு வரும்போது நமக்கு கொஞ்சம் சுண்டும். அதனால அதுக்காக வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்மளோட ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. என்ன ஒரு கொதி மட்டும் வந்துச்சுன்னா நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. உப்பு, காரம் எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கு. கரெக்டான கன்சிஸ்டன்சில இருக்குன்னு இந்த கன்சிஸ்டன்சி தான் கரெக்டு. இப்போ நமக்கு நல்லா கொதிக்குது. நீங்க இப்போ ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ்ல இன்னும் கொஞ்சம் கெட்டி பட்டுரும். அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி நமக்கு. ஸோ இந்த அளவுக்கு இருக்கும்போது நீங்க அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம இப்போ சர்வ் பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்துல ஒரு 3 கரண்டி நான் வந்து சேர்த்துக்கிறேன் பட்டாணி மசாலா. கூடவே கார்ன்ஃபிளெக்ஸ் இருக்குல்ல, கார்ன்ஃபிளெக்ஸையும் ஃப்ரை பண்ணி சேர்த்துங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். சேர்த்துட்டு மேலே கொஞ்சமா சின்ன கொஞ்சம் குட்டி குட்டியா கட் பண்ண பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா மேல மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இவ்வளவுதான் அந்த ரெசிபி வந்து அவ்வளோ அட்டகாசமா இருக்கும். ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. ஸ்கூல் விட்டு வரும்போது குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியா செஞ்சு கொடுங்க. Thank you.